ஸ்டண்ட் நடிகர்கள் உண்டு. ஆனால் கதாநாயக நடிகர்களில் எம்ஜிஆரை போல இரு கைகளாலும் சரளமாக வாள் வீசுபவரை தமிழ் திரையுலகம் காணவில்லை. கத்திச்சண்டை, சிலம்பம், குதிரை ஏற்றம் இவற்றிற்கான பயிற்சிகளை எம்ஜிஆர் பெற்றிருந்தார். ஆரம்ப காலங்களில் சிறு வேடங்களில் அவர் நடித்த போதே அப்படங்களில் கதாநாயகர்கள் மிரளும் வகையில் கத்திச் சண்டைகளில் அசத்தியிருப்பார். நாயகனாக பிறகு வரிசையாக நடித்த ராஜாக்கள் கதை சம்பந்தப்பட்ட படங்களில் எம்ஜிஆரின் கத்தி சண்டை ரசிகர்களை வெகுவாக ஈர்த்தது. ராஜகுமாரி, மந்திரகுமாரி, மர்மயோகி, மதுரை வீரன், அலிபாபாவும் 40 திருடர்களும், நாடோடி மன்னன், ராணி சம்யுக்தா உள்ளிட்ட பல படங்களில் அமைந்த கத்தி சண்டை காட்சிகளில் தன்னை மன்னாதி மன்னன் என்று நிரூபித்தார். அவரை விமர்சித்தவர்கள் அட்டைக்கத்தி வீரர் என்றார்கள். ஆனால் அசத்தலான புன்னகையுடன் அவர் வாள் சுற்றும் காட்சிகள் திரையரங்கில் கைத்தட்டல்களை அள்ளும். எம்ஜிஆர் கடைசியாக நடித்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் ராஜா கதை என்பதால் அதிலும் கத்தி சண்டைதான் கிளைமேக்ஸ் வரை நீண்டது. எம்ஜிஆருக்கு வாள் சுழற்றுவதில் இருந்த ஆர்வத்தால் மீனவ நண்பன் என்ற சமூக படத்தில் கூட கத்தி சண்டை இடம்பெற்றது. குடியிருந்த கோவில் படத்தின் பாடல் காட்சிகளில் கூட உன் விழியும் என் வாளும் சந்தித்தால் என்று நாயகியிடம் பாடியவர் எம்ஜிஆர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.